சார் வணக்கம் சார் இன்னைக்கு வந்து மதுரையில விஜய் மதுரையில இருந்து சென்னைக்கு கிளம்பும் போது அவரு அவரோட பாதுகாவலர் வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து தலையில வந்து துப்பாக்கி வைக்கிற மாதிரி ஒரு காட்சி வந்து வெளியாகி இருந்துச்சு அது அந்த இடத்துல துப்பாக்கி எடுப்பதற்கான காரணம் என்ன சார் அதை பத்தி அதாவது எல்லாருக்கும் தெரியும் எங்களுடைய தலைவருக்கு வந்து ஒய் பாதுகாப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஒய் பாதுகாப்பு மத்திய அரசு வந்து ஒன்றிய அரசு ஒய் பாதுகாப்பு கடந்த ஒரு ஒரு மாசமா கொடுத்துட்டு வராங்க அதில் ஒயில் இருந்த அதிகாரிகள் வந்து இன்னைக்கு அவங்க ஏர்போர்ட்டுக்குள்ளே போறப்ப அவங்களுடைய அந்த துப்பாக்கியை வந்து பக்கத்தில் இருக்கிற இன்னொரு அதாவது லோக்கல்ல இருக்கிற இன்னொரு அதிகாரிகிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு போகிறதா அவருடைய ப்ரொசீஜர் ஏன்னா வேகமா எல்லாம் மூவ் ஆறப்ப அந்த துப்பாக்கியை ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு போறதா ப்ரொசீஜர் ஹேண்ட் ஓவர் பண்றப்ப ஒரு தொண்டர் அதாவது பொதுமக்களா இருந்த ஒருத்தர் வந்து டக்குன்னு உள்ள சோ அது அந்த மாதிரி ப்ரொஜெக்ட் அவருக்கு வந்து பின்னாடி வந்து உள்ள இருந்து அவர் வந்ததாக அவர் கவனிக்கல இவர் துப்பாக்கி எடுத்து ஹேண்ட் ஓவர் பண்றாரு இதுதான் நடந்தது ஆக்சுவலா பட் அது வந்து தவற தவறா புரிந்து கொள்ளப்பட்டு நிறைய பத்திரிகையில துப்பாக்கி நீங்க எடுத்து நீட்டினாரு அப்படின்னு வருது அது அந்த அதிகாரி வந்து ஒய் பிளஸ் பாதுகாப்பு எப்படி ஹேண்டில் பண்ணும் எல்லாமே தெரியும் அந்த மாதிரி கண்டிப்பா ஒரு தவறா ஹேண்டிலும் பண்ணல தொண்டர்களோ இல்ல பொதுமக்கள் மீது துப்பாக்கி எடுத்து காட்டவும் இல்ல பொது இடத்துல பொது இடத்துல இந்த மாதிரி துப்பாக்கி வெளியே எடுக்கிறது ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கு அதனால அது ஹேண்ட் ஓவர் ப்ராசஸ் தான் ஏன்னா அந்த அவசரமா போறப்ப நடந்த ஹேண்ட் ஓவர் ப்ராசஸ் அது அவங்க சிஆர்பிஎஃப்ல ஏன்னு சொல்லிட்டு அவங்க என்கரேஜ் பண்ணி பண்ணிப்பாங்க பட் காரணம் வந்து இப்ப இப்ப நிறைய மீடியால போட்டுட்டு வராங்க ஏதோ துப்பாக்கி எடுத்து நீட்னால் தலை குறி வைக்கப்பட்டது இப்படிலாம் போடுறாங்க சோ அந்த அது அந்த மாதிரியான ஒரு நோக்கத்துல அது நடக்கலை அவ்வளவு இது வந்து எடுத்து இன்னொரு அதிகாரி இவர் ஏர்போர்ட் குள்ள அந்த கன்னோட போக முடியாது அந்த வந்து இவர் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு தான் போக முடியும் சோ அந்த பாஸ்ட் ப்ராசஸ்ல அந்த பிராக்ஷன் செகண்ட்ல உள்ள இறங்கி போனோம் சோ அந்த இடத்துல அவங்க இறங்கி அத ஹேண்ட் ஓவர் பண்ணிருக்காங்க அந்த ஹேண்ட் பாதுகாவலர்கள் அவரை தருக்குறாங்க பட் ஆனா இவர் அத நோட் பண்ணாம இவர் ஹேண்ட் ஓவர் பண்றதுக்காக மட்டும் பண்றப்ப பின்னாடி பின்னாடி இருந்து ஒருத்தர் வந்து ஒரு பொதுமக்கள் ஒருத்தர் வந்து தக்கன உள்ள நுழைஞ்சிட்டாங்க சோ அந்த இடத்துல அவரும் பதட்டம் ஆயிராரு சோ இதுதான் ஆக்சுவலா நடந்தது பட் அவர் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டோ இல்ல என்ன நோக்கத்தில் நிறைய இடத்துல மாத்தி பதிவு பண்ணிடுறாங்க சோ அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும் அந்த நோக்கம் இல்ல அது நாங்களும் செக் பண்ணிட்டோம் செக் பண்ணதுல அந்த மாதிரி நடக்கல இப்போ ஹேண்ட் ஓவர் பண்றப்ப இருந்து அதாவது ஒய் பாதுகாப்புல இருந்த ஒரு அதிகாரி எடுத்து கொடுக்கறப்ப தான் இது நடந்தது மற்றபடி இதுல வேற எந்த நோக்கத்தினாலும் நடக்கல அது எல்லாம் நாங்களாம் செக் பண்ணிட்டோம் அதனால தான் ஒரு விளக்கத்தை கொடுக்கணும்